பதித்து முத்திரையை பதித்தவர்களுக்கு விருது வழங்கும் விழா நம்முடைய மாபெரும் பாசமிகு தளபதி ஐயா அவர்கள் திருக்கரங்களால் வழங்கப்பட இருக்கிறது. முதலில் நம்முடைய குணச்சித்திர நடிகை அவர்களுக்கு விருது வழங்கப்படுகிறது. இவருக்கு அறிமுகமே தேவையில்லை. தனது இளம் வயதில் நடிப்பால் பலரை கவர்ந்தவர், இனிப்பான குரலால் பலருக்கு வழிகாட்டியவர், அழகு தாரகையாய் பாவாடை தாவணியில் பவனி கட்டி வந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் ஒரே ஆண்டில் மூன்று விருதுகள் பெற்ற பெருமை இவருக்கு உண்டு. முருகலயா சபா விருது இவை மூன்றையும் பெற்றவர். She is an evergreen artist. Even you can find now who is sitting on the stage next to our தளபதி ஐயா. பெரிய திரைகளில் பவனி வந்ததோடு இவர் கலைத்துறையில் மகுடம் சன் குடும்ப விருது பெற்றது. ஐம்பது ஆண்டு பயணம். தனது சினிமா பிரவேசத்தில் ஐம்பதாவது ஆண்டு பொன்விழாவை தாண்டிய இவருக்கு திரை தாரகை என்ற விருதை தமிழ் மாநில காங்கிரஸ் வழங்கி பெருமை சேர்க்கிறது. கர்நாடக இசை பயின்று வருகிறார். Sun T V, J P arts and science கல்லூரியிலும் மகாராஷ்டிராவிலும் பணிபுரிந்தவர். பீகார் பாட்னா டயோசிஸில் மதர் சுப்பீரியராக இருந்தவர். புனிதமான கல்வி மற்றும் இறைப்பணி மூலம் தொடர்ந்து பணியாற்றும் இவர் சேவை மாமணி என்ற விருதினை ஐயா அவர்களால் பெறுகிறார். பிரசன்னா அவர்களும் இப்பொழுது கௌரவிக்கப்படுகிறார். மக்கள் தளபதி ஐயா அவர்கள் அவரை சிறப்பிக்கின்றார். உத்தமன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. திருமதி லலிதா அவர்
முன்னாடி எப்படி பாருங்க, எப்படி பாருங்க.
நூற்றுக்கும் மேற்பட்ட பள்ளிகளில் சுமார் ஐம்பத்தி ஆறாயிரம் மாணவ மணிகளை தயார் செய்தவர். பெண்கள் கால் பதிக்காத துறையே இல்லை என்று சொல்லும் அளவிற்கு சாதனை புரிந்த பெஸ்ட் கோச் ஜே சூர்யா விளையாட்டு வித்தகி விருது பெறுகிறார்.
சார் இங்க சார், அம்மா கொஞ்சம் உள்ள தள்ளி சார்.
அன்பும் கனிவும் ஒருங்கே கைவரப்பட்ட இவரின் பணியில் நிர்வாக திருத்துவத்தில் செவிலியர் மட்டுமன்றி என்எஸ்எஸ் எஸ்என்ஏ திட்ட அலுவலர்.
Ready sir. Sir இங்க பாருங்க சார்.
Ready ready.
வைத்து நம் சோர்வை போக்குபவர். ஏர் ப்ரோ ஹாலிடேஸ் என்ற சுற்றுலா கம்பெனியை வைத்து நடத்தி வருபவர். மக்களை மகிழ்விக்கும் மகத்தான துறையில் பல ஆண்டுகளாக பணிபுரியும் இவருக்கு சுற்றுலா சாதனையாளர் என்ற விருதை வழங்கி த.மா.கா பெருமை கொள்கிறது. மிகவும் போட்டி மிக்க புகைப்படத்துறையில் பயணித்த இவர் மகள் அஹானாவை பெற்றெடுத்து அதற்கு பிறகு தனக்கு வாழ்க்கையில் நேர்ந்த சோதனை தாண்டி தீவிரமாக தொழிலில் ஈடுபட்டவர். புகைப்பட நாயகி என்ற விருதை பெறுகிறார். All the best Missus Saradha. இறந்த உடல்கள் அவர்களுக்கு உண்டு. காக்கும் காக்கி என்ற விருதை இவருக்கு வழங்கி காக்கும் காக்கி த.மா.கா பெருமை கொள்கிறது. அவரோடு இணைந்து செயல்படும் திருமதி மேரி ராஜு அவர்கள். மேரி ராஜு இன்றைக்கு வரவில்லை. அவரது விருதையும் மேரி காக்கும் காக்கி விருது அவருக்கும் வழங்கப்படுகிறது. அன்பானவர்களே, காக்கி சட்டைக்குள் ஒரு கனிவான இதயம் இருக்கிறது. பலத்த கரவொலியோடு நம் பாராட்டுகளை தெரிவிப்போம். குடும்பத்தில் முதல் கிராஜுவேட் ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் என்ற சிறப்பு இணைப்போடு இவர் தனது பிஹெச்டி பட்டம் பெற்றவர். இவர் கல்லூரியின் N S S P O, U M I S nodal officer, website incharge அனைத்தும் பெற்றவர். பதிமூன்று ஆய்வு கட்டுரைகளுக்கு அவார்ட் பெற்றவர். அவருக்கு அவருக்கு கல்வி மாமணி விருது கல்வி மாமணி விருதை வழங்குகிறோம்.
ஐயா ஐயா கொஞ்சம் இங்க கீழே.
Please please.
அண்ணா அண்ணா ரமேஷ் அண்ணா செல்போன் இருக்குண்ணா.
ஆ ஆ ஆ ஆ okay okay.
ரமேஷ் அண்ணா இந்த பாரு படம் வேணா செல்போன் இருக்கு. ஐயா கொஞ்சம் இருங்க ஐயா. ஐயா மேடம் கொஞ்சம் திரும்ப.
Ah ah okay ah done ah done.
Ramesh அண்ணா செல்போன் இருக்கு.
Ah.
ஆ ஓகே இது பாரு.
ஆ, ஓகே.
ஆ, ஐயா இப்ப பாருங்க ஐயா.
ஐயா.
ஐயா அம்மா கொஞ்சம் நேரா பாருங்கம்மா. ஐயா கொஞ்சம் இங்க பாருங்க.
வா சத்யா, முன்னாடி வா.
ரமேஷ் அண்ணா உங்க தம்பி தானே?
Good luck மா, thank you very much.
இப்பொழுது ரம்யா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
Good மா.
Ramya is a good singer.
Madam உட்காந்துருங்க madam.
Ramya is a good singer. Last year awardee
Thank you தம்பி. அந்த கை மைக், ஹேண்ட் மைக்கை கொடுங்க.
நன்றி ஐயா.
ஹேண்ட் மைக்,
நன்றி.
ஹேண்ட் மைக் ட்ரை பண்ணு
சன் டிவி நல்லா எடுங்க லதாமா பாருங்க.
தம்பி. பிரசன்னா, நான் வந்து இருப்பா. நான் will one of the best singers upcoming, already prominent, not only in Tamil Nadu, in the country, Prasanna. I will request him to sing a song. நீங்க உங்க பாட்டே பாடுங்க, படத்துல பாடுங்க.
அழகாய்.
கொஞ்சம் குயிக்கா வந்து கொடுங்க. கொஞ்சம் குயிக்கா எடுங்க.
ஆ ஆ.
அம்மா, மறைக்க
ஆ.
ஆமாம்மா, அப்படியே எடுத்துருவோம்மா. போட்டோ வந்துமா நெவர் எண்டிங் ப்ரோசஸ்.
Air Pro Holidays என்ற சுற்றுலா கம்பெனியை வைத்து நடத்தி வருபவர். மக்களை மகிழ்விக்கும் மகத்தான துறையில் பல ஆண்டுகளாக பணிபுரியும் இவருக்கு சுற்றுலா சாதனையாளர் என்ற விருதை வழங்கி த.மா.கா பெருமை கொள்கிறது.